வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நவம்பரில் மட்டும் பக்தர்கள் நூற்றி பதினோரு கோடியை உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவிற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி Stalin அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். மேலும் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை இக்கண்காட்சி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் அண்ணா பொறியியல் கல்லூரி நுழைவாயிலில் ஸ்டேட் வங்கி புதிய ஏடிஎம் மையத்தை தொடங்கி வைத்துள்ளது. கன்னியாகுமரி முனையில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவில் முன்னிட்டு முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் வள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறைக்கு இடையிலான கண்ணாடி இலை பாலத்தை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி திறந்து வைக்க உள்ளார். தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் தொழில்நுட்ப பணிகள் மேற்கொண்டு வருவதன் காரணமாக இணையவழி பட்டா சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட இருபத்தி மூன்று லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்ட நிலையில் ஜனவரி ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி நடைபெறும் என்று விழா குழு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜல்லிக்கட்டில் பங்கு பெறும் வீரர்கள் மற்றும் காளைகளை ஆன்லைனில் மட்டுமே முன்பதிவு செய்ய வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி இன்று குரு பூஜை நடத்தப்பட உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களை நேற்று நேரில் சந்தித்து தேமுதிக நிர்வாகிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். சென்னையில் அம்மா உணவகங்கள் இருபத்தி ஒரு கோடி ரூபாயில் புனரமைக்கும் பணியை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியில் நானூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் ஆய்வு மேற்கொள்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை இன்று நடைபெறவுள்ள நிலையில் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு இன்று அன்னதானம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்பிற்கு ஐயாயிரம் ரூபாய் கொள்முதல் விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஈஷா கிராமோத்சவ விளையாட்டுத் திருவிழாவின் சிறப்பு விருந்தினராக கிரிக்கெட் வீரர் ஷேவாக் அவர்கள் பங்கேற்பு. பாம்பன் புதிய ரயில் பாலம் நூறு சதவீதம் தயார் என்றும் பழைய பாலத்தைப் போலவே புதிய ரயில் பாலமும் நூறாண்டை கடந்து நிற்கும் என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியை சேர்ந்த பகுதிகளில் சொந்த வீடுகளில் வசிப்பவர்கள் தங்களுடைய சொத்து வரி, காலியிட வரி, தொழில் வரி உள்ளிட்ட வரிகளை செலுத்தும் வகையில் சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியில் கடந்த ஏழு மாதங்களுக்கு பிறகு நீர்வரத்து அதிகரிப்பினால் மீண்டும் நீர் இருப்பு மூன்று டிஎம்சியாக உயர்ந்தது. நாமக்கல்லில் அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் வருகின்ற முப்பதாம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உடலுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். கிண்டி அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது வீட்டின் முன்பு சாட்டையால் அடித்துக்கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். மன்மோகன் சிங் அவர்களின் உடலுக்கு சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் மூன்று ஊராட்சிகளில் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகளை அம்மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். சென்னை அண்ணா பல்கலையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்களின் தலைமையில் நேற்று ஆலோசனை நடைபெற்றது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு கனஅடியிலிருந்து இரண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உடலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவின் காரணமாக ஏழு நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய எல்லைக்கு அருகில் உள்ள பிரம்மபுத்திரா நதியில் பதினோரு லட்சம் கோடி செலவில் உலகின் மிகப்பெரிய அணை கட்ட சீனா திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களை நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோர் நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சென்னையில் ஓட்டுநர் இல்லாமல் மெட்ரோ ரயில் விரைவில் இயக்கப்பட இருக்கும் நிலையில் சோதனை ஓட்டம் தொடங்கியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் குமரிமுனையில் ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் சிலை நிறுவப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளதைத் தொடர்ந்து வருகின்ற முப்பதாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் வெள்ளி விழா நிகழ்ச்சியை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக ஊட்டியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு நல்லகண்ணு அவர்களின் பெயர் சூட்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை ஜிஎஸ்டி சாலையில் பஸ் சிக்னல் முன்னுரிமை திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது என்று மாநகர போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேஷ்டி சேலைகளை வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். திருச்சி மதுரையில் டைடல் பார்க் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை கள்ளழகர் கோவில் மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் அன்னதானம் வழங்கும் விரிவுபடுத்தப்பட்ட திட்டத்தை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு லட்சம் பெண் குழந்தைகளை சேர்க்கும் பணியை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடங்கி வைத்தார். கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. நாமக்கல் புறவழிச்சாலை எழுபது கோடியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நினைவு அஞ்சல் தலை நாணயத்தை வெளியிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐந்து கோடியில் செயல்படுத்தப்பட உள்ள கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் பால்வள மீன்வள கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து புதிதாக நிறுவப்பட்ட பத்தாயிரம் தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்களை புதுதில்லியில் தொடங்கி வைத்துள்ளார். திருவல்லிக்கேணி, சிந்தாரிப்பேட்டை, அண்ணா சாலை ஆகிய பகுதிகளில் அதிவேகமாக சென்ற முப்பத்தி மூன்று இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த பதினேழு சிறார்களுக்கு நிகழாண்டிற்கான பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார். சென்னையில் ஐந்து நாட்கள் நடைபெற்ற உணவுத் திருவிழாவில் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் பேர் வருகை தந்துள்ளதாகவும் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு உணவுகள் விற்பனையாகியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.